உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். குறி வச்சா எற விழணும். வேட்டையன் படத்துல ரஜினி அவர்கள் அவருடைய ஃபேமஸான டைலாக் இல்லையா, அதே போலதாங்க சில பல அதிரடிகளுக்கு தயாராகி இருக்காங்க இரண்டு முக்கியமானவர்கள். இன்னும் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் பாஜகவுடைய ஆக்ஷன் காட்சிகள் ரூட் போட்டு கொடுத்திருக்கும் Amitshah 5 முக்கியமான அசைன்மெண்ட்டுகளை கொடுத்திருக்காரு. அதே நேரத்தில் இதை முறியடிக்கிற மாதிரி புதிய புதிய வியூகங்களையும் வகுத்து கொடுத்திருக்காரு. எங்கப்பா அந்த இம்பாக்ட் பிளேயர், அவரை தூக்குங்க அப்படின்னு PTR-ஐயும் களத்தில் இறக்கி விட்டுருக்காரு m k stalin. ரெண்டு பேருக்கு இடையில, அதாவது பாஜக திமுக இடையிலான அந்த வார் என்ன, அடுத்த கட்டமாக என்ன திட்டமிட்டு இருக்காங்க, ஒர்க் அவுட் ஆகுமா, யாரு லீடிங்ல போறா, இப்படியான அந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். தமிழ்நாட்டில் BJP-யின் ஆக்ஷன் காட்சிகள் ரூட் போட்டு கொடுத்த Amitshah 5 அசைன்மெண்ட்ஸ். அகில இந்திய அளவில் மூன்றாவது முறையாக சென்ட்ரல் ஆட்சி பொறுப்புக்கு வந்தாலும் கூட இன்னமும் பாஜக ஆளாத மாநிலங்களும் இங்க இருந்துட்டு தான் இருக்கு. அதுல ஒரு சில மாநிலங்கள் ரொம்பவே வீக்குங்க. அதுல முதன்மையான மாநிலமாக பாஜகவுக்கு வீக்காக இருக்கக்கூடிய மாநிலம் நம்முடைய தமிழ்நாடுங்க. ஸோ இங்க எப்படியாவது முதற்கட்டமாக எதிர்கட்சி ஆகணும், வலிமையான எதிர்கட்சி, அடுத்த கட்டமாக ஆளுங்கட்சியாக மாறணும். இதுதான் முதன்மையான அஜெண்டாவா இருக்கு. இதற்கேற்ற மாதிரி தனியாக உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவர்களுடைய டீம் நிறைய திட்டங்களையும் வகுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, அசைன்மெண்ட்டுகளையும் கொடுத்தபடியே இருக்காங்க. அதே நேரத்தில் பாஜகவுக்கு எதிராக இங்க திமுக அரசாங்கமும் வலிமையான எதிர்ப்புகளை தொடர்ந்து பதிவு செய்தபடியே இருக்காங்க. சமீபத்தில் திமுக கையில் எடுத்திருக்கின்ற அந்த அரசியல் எல்லாமே அகில இந்திய அளவிலும் மற்ற மாநிலங்கள்லையும் பாஜகவுக்கு எதிரான குரலாக பதிவாகி பெரும் அழுத்தங்களையும் கொடுக்க தொடங்கியிருக்கு. ஸோ புதிய நெருக்கடிகளை திமுகவும் கொடுத்துட்டு இருக்கிறதால அதை முறியடிக்க சில முக்கியமான அசைன்மெண்ட்டுகளையும் உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவர்களுடைய டீம் கொடுத்திருக்காங்க. அதை செவ்வென செய்ய தொடங்கியிருக்காங்க பாஜகவினர் அப்படின்னு கமலாலய வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருதுங்க. அதை உறுதிப்படுத்துற மாதிரி தான் பாஜகவுடைய சமீபத்திய காட்சிகளும் இருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். சரி, முதன்மையாக பாஜக கையில் எடுத்து களமாடுவது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா? இப்ப கூட நெல்லையில ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி Jahir hussain அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா தன்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அச்சுறுத்தல்கள் நிறைய இருக்கு அப்படின்னு அவர் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தாரு. ஆனாலும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல அடுத்த தினமே, அதாவது நேற்றைக்கு பார்த்தோம்னா மார்ச் 19ஆம் தேதி சேலம் ஈரோடு நெடுஞ்சாலையிலேயே ஜான் என்பவர் கார்க்குள்ளார படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். கார்ல அவர் பயணிச்சுக்கிட்டு இருக்க அவரை காரை நிறுத்தி அவரை படுகொலை செஞ்சிருக்காங்க. அந்த வீடியோ எல்லா பக்கமும் வைரலாகி பார்த்தவங்க எல்லோருமே பதறினாங்க. அப்படி இருந்துச்சு அந்த காணொலி. இதை ஒட்டி தான் தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு Annamalai அவருமே இப்பதான் நெல்லையில ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி படுகொலை செய்யப்பட்டாரு, அந்த அதிர்ச்சி மறைவதற்குள்ளார தன்னுடைய மனைவி கண் முன்னே பட்ட பகல்ல ஜான் என்பவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தினந்தோறும் படுகொலைகள், கொள்ளை, பாலியல் வன்முறைகள்னு எக்கச்சக்கமா நடந்துகிட்டு இருக்குங்க அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காருங்க. அதே போல பாஜகவினரும் இந்த விஷயத்தை கையில் எடுத்து திமுகவுக்கு எதிரான அரசியலையும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. இரண்டாவதாக TASMAC. சமீபத்தில் அமலாக்கத்துறை TASMAC ல துறையில கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இதை ஒட்டித்தான் உடனடியாக அந்த போராட்ட ஆர்ப்பாட்ட அரசியலை கையில் எடுத்தது பாஜக. இந்த விஷயத்துக்காக போராடி சென்னையில போராடி கைதெல்லாம் ஆனாங்க பாஜகவுடைய தலைவர்கள். TASMAC கடைகள் இருக்கு இல்லைங்களா, அதுல முதலமைச்சர் திரு m.k. stalin அவருடைய புகைப்படங்களை ஒட்டுகின்ற அந்த ஆர்ப்பாட்டத்தையும் முன்னெடுத்தாங்க. மூன்றாவதாக நம்முடைய தமிழ்நாட்டில் சுமார் 9 லட்சம் கோடி ரூபாய் அளவுல கடன் சுமை இருக்கு. தமிழ்நாட்டை பெரிய கடன் சுமையில தள்ளி இருக்கு m.k. stalin அவருடைய ஆட்சி அப்படின்னு கடும் புகார்களை விமர்சனங்களை முன்வைத்தபடியே இருக்காங்க. நான்காவதாக நாடாளுமன்றத்துல தொகுதி மறுவரையறை டீலிமிட்டேஷன் அது சம்பந்தமாக விவாதம் செய்யணும் அப்படின்னு திமுகவுடைய எம்பிக்கள் வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. மத்திய அரசாங்கம் இது சம்பந்தமாக எந்த அறிவிப்புமே வெளியிடாத நிலையில மறுவரையறை சம்பந்தமாக எப்படிங்க விவாதிக்க முடியும் அப்படின்னு கடும் கண்டனங்களை கேள்விகளையும் முன் வச்சிருக்காங்க சட்டமன்ற உறுப்பினரான திருமதி Vanathi srinivasan. அதாவது வேணும்னே தங்களுடைய பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காக நாடாளுமன்ற மறுவரையறைங்கிற அரசியலை கையில் எடுத்திருக்காங்க என்பதுதான் பாஜகவுடைய குற்றச்சாட்டா இருக்கு. ஐந்தாவது மிக முக்கியமாக மொழியை வைத்து கேம் ஆடுகிறது திமுக அப்படின்னு விமர்சிக்கிறாங்க பாஜகவினர். பாஜகவுடைய தலைவர் Annamalai ஆகட்டும், இல்லை ஏனைய தலைவர்களாகட்டும், திமுகவுடைய குழந்தைகள், அமைச்சர்களுடைய குழந்தைகள் இவங்கெல்லாம் எங்கெங்க படிக்கிறாங்க? அவங்கெல்லாம் மும்மொழி கொள்கையில வசதியா படிக்கிறாங்க. ஆனா ஏழை குழந்தைகள், அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள், அவங்களுக்கு உயர்கல்வி கிடைக்கக்கூடாதா, மும்மொழி கொள்கை கிடைக்கக்கூடாதா அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு செய்தபடி இருக்காங்க. இதன் மூலமா திமுக இரட்டை நிலைப்பாட்டோடு செயல்படுகிறது அப்படின்னு அடையாளப்படுத்துறாங்க. அதாவது திமுகவுடைய அரசாங்கம் சரியா செயல்படுவதில்லை, மக்களை மேம்படுத்துவதில்லை, குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி, நிர்வாகம் சரியில்லை, வாரிசு அரசியல் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. இவை எல்லாவற்றையும் கையில் எடுத்து தீவிரமாக மக்கள்கிட்ட போறப்ப திமுகவுடைய இமேஜ், ஆட்சி மீதான அந்த இமேஜ் உடையும். இதற்கு பதில் சொல்வதற்கே திமுகவுக்கு நேரம் போதாது. அப்படி இருக்க அவர்களால் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள்லையும் பாஜகவுக்கு எதிரான அரசியலை தீவிரப்படுத்த அவர்களுக்கு நேரம் கிடைக்காது, வாய்ப்பு கிடைக்காது. ஸோ அங்க அதை தடுத்து விட முடியும் அப்படின்னு பல்வேறு வியூகங்களும் வகுத்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதைத்தான் பாஜகவினரும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்களும் கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்களும். Amitshah வின் ஆக்ஷன், ஸ்பீடு பிரேக் போடும் ஸ்டாலின், திமுகவின் பதிலடி. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது. இதுதான் பாஜகவுடைய விமர்சனமா இருக்கு, போராட்டங்களாகவும் இருந்துகிட்டு இருக்கு. அதாவது காவல்துறை முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, நேரடியாக அவர் கையில் இருக்கக்கூடிய துறையே இவ்வளவு மோசமா இருக்கு என்பதுதான் பாஜகவுடைய ஒரு முன்வைக்கின்ற அரசியலா இருக்கு. இதற்கு பதிலடி கொடுக்கின்ற வகையில தான் குற்ற செயல்களில் யார் ஈடுபட்டாலும் சரி, சட்டத்தின் பிடியில் இருந்து யாரும் தப்பிக்க முடியாது அப்படின்னு அழுத்தமாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் சட்டமன்றத்திலும் தெரிவிச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம Jahir hussain அவர்களுடைய படுகொலையிலையும் கூட உடனடியாக குற்றவாளிகளை கைது செஞ்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் காவல்துறையில அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. இங்க ஜான் அந்த படுகொலையிலையும் கூட ரவுடிகளாக இருந்திருக்காங்க, முன்விரோதம் இருந்திருக்கு, அந்த அடிப்படையில் இந்த படுகொலை நடந்திருக்கு. உடனடியாக குற்றவாளிகளை காவல்துறையினர் தேடி போனாங்க. தற்காப்புக்காக துப்பாக்கிச்சூடு நடத்தி அவங்களையும் பிடிச்சிருக்காங்க. தனிப்பட்ட பகையின் காரணமாகவும் சொந்த காரணங்களுக்காகவும் கூட இங்க கிரைம் நடந்துகிட்டு இருக்கு. எங்க குற்றம் நடந்தாலும் உடனடியாக குற்றவாளிகளை கைது செஞ்சிடறோம், சட்டத்தின் முன் அவர்களை நிறுத்துகிறோம் அப்படின்னு திமுகவுடைய ஆதரவாளர்கள்லாம் இதற்கான பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து TASMAC விவகாரத்தை கையில் எடுத்து பாஜக போராடுது இல்லையா, இதற்கு பதிலடி கொடுக்கின்ற வகையில பாஜகவுடைய தலைவர் Annamalai அவர்கள் அவருடைய படத்தை TASMAC கடையில ஒட்டி நூதன வடிவத்துல பதிலடி போராட்டத்தை முன்னெடுத்தாங்க திமுக. இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறையுடைய ஆக்ஷன்கள், குறிப்பாக அமைச்சர்கள் மீதான அந்த ஆக்ஷன்கள், இதை ஒட்டித்தான் அரசியல்வாதிகளுக்கு எதிராக கடந்த 10 ஆண்டுகள்ல அமலாக்கத்துறை பதிவு செய்த கிட்டத்தட்ட 193 வழக்குகள்ல வெறும் இரண்டே இரண்டு வழக்குகளில் மட்டும்தான் தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்னு நாடாளுமன்றத்துல ஒன்றிய அரசாங்கமே, பாஜக அரசாங்கமே தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பாஜக ஆளாத மாநிலங்கள்ல இங்க ஆளுங்கட்சியாக இருக்கின்ற, அதாவது பாஜகவை எதிர்க்கின்ற திமுக போன்ற கட்சிகள் இருக்குன்னா அவர்களை நோக்கி, அந்த அரசாங்கத்தை நோக்கி தங்களுடைய விசாரணை அமைப்புகளை ஏவி கொண்டிருக்கு பாஜக. ஸோ பாஜக அரசாங்கத்துடைய வாஷிங் மிஷின் துறையாகத்தான் அமலாக்கத்துறை இருக்கு. எதற்கும் பயப்படாம திமுக இருக்கிறதால தொடர்ந்து இப்படியான நெருக்கடியை கொடுக்கறாங்க அப்படின்னு இந்த வகையில பதிலடி கொடுக்கறாங்க திமுகவினர். இதை ஒட்டி தான் எஃப்ஐஆர் பற்றிய தகவலை கூட சொல்லவில்லை, தமிழ்நாடு அரசாங்கத்தின் மீது அவதூறு பரப்பும் நோக்கத்தில் தான் சோதனை நடந்திருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறையை நோக்கி பதிலடி கொடுத்திருக்காரு அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி. அதற்கடுத்து சுமார் 9 கோடி ரூபாய் அளவுல தமிழ்நாட்டுடைய கடன் சுமை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பாஜக தெரிவிக்குது இல்லையா, இதற்கு தான் தமிழ்நாட்டுடைய நிதியமைச்சரான திரு Thangam thenarasu பதிலடி கொடுத்திருக்காரு. எப்படின்னா, ஒன்றிய அரசாங்கத்திட்ட இருந்து வர வேண்டிய நிலுவைத் தொகை, மாநிலத்திற்கு வழங்கும் பங்களிப்பு தொகை அப்படின்னு கிட்டத்தட்ட 2.63 லட்சம் கோடி ரூபாய் வர வேண்டி இருக்கு, பாக்கி இருக்கு. இதை ஒன்றிய அரசாங்கம் கொடுக்காமலே இருக்காங்க. இது தமிழ்நாட்டின் மீதான கடன்ல கிட்டத்தட்ட 32 விழுக்காடு, 32% அப்படின்னு போட்டுடைச்சிருக்காரு நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசுங்க. கடன் வாங்காம மாற்று வழிகளை அரசாங்கம் தேட வேண்டும் அப்படின்னு பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினரான திருமதி Vanathi srinivasan பேசியதற்கு தான் இப்படியாக பதிலடி கொடுத்திருக்காரு தங்கம் தென்னரசுங்க. அப்புறம் தொகுதி மறுவரையறை, இந்த டீலிமிட்டேஷனால தமிழ்நாடு கிட்டத்தட்ட 8 MP தொகுதிகள் வரை இழக்கும் அபாயம் இருக்கு. இதை கையில் எடுத்து தான் தீவிரமாக களமாட தொடங்கினாங்க. அந்த வகையில தான் தென்னிந்திய அளவில் எம்பிக்களுடைய கூட்டு நடவடிக்கை குழு பல்வேறு கட்சியினரையும் அழைக்கணும் அப்படின்னு அந்த இயக்கத்தை முன்னெடுத்தாங்க. மார்ச் 22ஆம் தேதி சென்னையில கூட்டம். இதற்காக திமுகவுடைய தலைவர்கள், எம்பிக்கள், முக்கியமான அமைச்சர்கள் பலரும் பல்வேறு மாநிலங்களுக்கும் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர்கள், இன்னாள் முதலமைச்சர்கள் பலரையும் சந்தித்து அழைப்பு கொடுத்திருக்காங்க. அந்த வகையில் கேரளாவுடைய முதலமைச்சர் திரு பினராயி விஜயன், அப்புறம் தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி, பஞ்சாபுடைய முதலமைச்சர் திரு பகவத் மன் உள்ளிட்ட பலரும் இந்த கூட்டத்துக்கு வர ஒப்புதல் கொடுத்திருக்காங்க அப்படின்னு தகவலுங்க. மேலும் கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சரான திரு டி.கே. சிவகுமார் அவரும் வரேன் அப்படின்னு ஒப்புதல் கொடுத்திருக்காரு. இப்படி பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள், முக்கியமான அதாவது முன்னாள் முதலமைச்சர்கள் அவங்கெல்லாம் இந்த கூட்டத்துக்கு வரப்ப அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே அகில இந்திய அளவுல எதிரொலிக்கும். ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளாரையும் இந்த கருத்துக்கள் ஓங்கி ஒலிக்கும். அப்ப ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளாரையும் பாஜகவுக்கு எதிரான அந்த அரசியல் வலுவடையும். அகில இந்திய அளவிலும் பாஜகவுடைய தவறுகளை அம்பலப்படுத்தக்கூடிய வகையில அந்த எதிர்குரல்கள் ஓங்கி ஒலிக்கும். இது ரெண்டுமே பாஜகவுடைய அந்த அஜெண்டா இருக்கு இல்லைங்களா, ஒட்டுமொத்தமான இந்தியா முழுக்க, அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளாரையும் கால் ஊன்றணும் அப்படின்னு நினைக்கின்ற அவங்களுடைய அஜெண்டாவை அடிச்சு நொறுக்கின்ற ஒரு முக்கியமான நகர்வுங்க. இதை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் முன்னெடுத்திருக்காரு. ஸோ மார்ச் 22 சென்னையில நடக்கின்ற இந்த கூட்டம் Amitshah அவர்களுடைய எதிர்கால ஆசைகளுக்கு வேட்டு வைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க திமுகவினர் மற்றும் இந்திய கூட்டணி கட்சியினர். அடுத்து அந்த ஐந்தாவது ஸ்பீடு பிரேக் என்னன்னா, PTRஇன் 5 அடிகள் பதறும் பாஜக. தமிழ்நாட்டில் பாஜக முன்னெடுத்த 5 ஆக்ஷன்கள்ல ஐந்தாவது முக்கியமானது மும்மொழி கொள்கை. இதை எதிர்க்கிறோம் அப்படின்னு திமுக கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய பரப்புரையா இருந்துகிட்டு இருக்குங்க. இதற்கு தான் இம்பாக்ட் பிளேயரை கூப்பிடுங்க அப்படின்னு அமைச்சர் திரு PTR Palanivel Thiagarajan அவரை வச்சு பதிலடி கொடுத்து கொண்டிருக்கு திமுகவுடைய தலைமை. சமீபத்தில் அவர் கொடுத்த 2 பேட்டிகள், ஒன்று கரண் தாப்பர் அவர்கள், அடுத்து ஜேர்னலிஸ்ட் பர்கா தத் அவர்களுக்கு கொடுத்த அந்த 2 பேட்டிகள், அதன் தொடர்ச்சியாக தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கு அவர் கொடுத்திருக்கிற அந்த விரிவான பதிவு செய்த விரிவான ஒரு கட்டுரை.
இந்த மூன்றுமே தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் பல்வேறு மாநிலங்கள்லையும் எதிரொலித்து பாஜகவை பதற வச்சிருக்கு அப்படிங்கிறாங்க திமுகவினர். முதலாவதாக வரலாற்று ரீதியிலாக 1930களில், 1960களில், 1980களில் இந்தி திணிப்பை கொண்டு வரும் போதெல்லாம் முயற்சி செஞ்சப்ப வலுவான எதிர்ப்பு குரலை பதிவு செய்தது திமுக. அடக்குமுறை உத்திகளுக்கு தமிழர்கள் என்றைக்குமே அடிபணிந்ததில்லைங்க. ஆனா அப்பொழுதெல்லாம் இல்லாத ஒரு வகையில இந்த முறை புதிய நெருக்கடியும் அவங்க கொடுத்தாங்க பாஜக அரசாங்கம். இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை இவை எல்லாவற்றையும் கடந்து ஒரு மிரட்டல் துணியை கையாண்டாங்க பாஜக அரசாங்கம். அதாவது நீங்க இதை ஏத்துக்கிட்டா மட்டும்தான், தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டா மட்டும்தான் நாங்க நிதியை ஒதுக்குவோம் அப்படின்னு சொன்னது கொஞ்சம் கூட ஏற்புடையதல்ல, நாங்க ஏத்துக்க முடியாது என்பதை கராரா தெரிவிச்சிட்டோம் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. ஒருவேளை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்னா நாளைக்கு எல்லா விஷயத்திலும் நீங்க இதை ஏத்துக்கிட்டாதான் நாங்க உங்களுக்கு நிதி கொடுப்போம், பிரதமர் திரு நரேந்திர மோடி படத்தை நீங்க வச்சா மட்டும்தான் நாங்க உங்களுக்கு நிதி தருவோம் அப்படின்னு எல்லா விஷயத்திலையும் இந்த போக்கு அதிகமாகும். இது கொஞ்சம் கூட மாநில உரிமைகளுக்கு, தன்னாட்சிக்கு ஏற்புடையதல்ல அப்படின்னு அந்த விஷயத்தை எச்சரிச்சிருக்காருங்க. இரண்டாவதாக மும்மொழி கொள்கை இந்தி திணிப்பை கடந்து 3வது, 5வது, 8வது இவை எல்லாவற்றுக்குமே பொது தேர்வு வைப்போம் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. கல்வி அறிவே கிடைக்காம பல தலைமுறைகளாக எளிய மக்கள் இருந்திருக்காங்க. அவர்களுக்கு கல்வியின் வாசம் போய் சேரணும், கல்வியுடைய தேவையை அவங்க புரிஞ்சிக்கணும். அவங்க தொடர்ந்து பள்ளிக்கூடங்களுக்கு வரும் பொழுது உலக அறிவை அவங்க பெற முடியும். அதன் மூலமாக ஆக்கப்பூர்வமாக அவங்க எதிர்காலத்தை அற்புதமாக உருவாக்குவாங்க. இப்படி தமிழ்நாட்டுடைய இந்த மாடலுக்கு பின்னாடி நிறைய நல்ல கூறுகள் இருக்கு. அதனாலதான் 8th வரையிலுமே ஆல் பாஸ் அப்படிங்கிற அந்த மெத்தடை முன்னெடுக்கிறாங்க. ஆனா இவங்க ஆனுவல் எக்ஸாம் பொது தேர்வு அப்படின்னு சின்ன வயசுலேயே குழந்தைகளை வடிகட்டுவது என்பது ஒரு தலைமுறையே, ஒரு மாநிலத்துடைய எதிர்காலத்தையே தடுக்கக்கூடிய ஒரு செயலா மாறிடும் அப்படின்னு அந்த அபாயத்தையும் சுட்டி காட்டியிருக்காருங்க. மூன்றாவதாக தொழிற்கல்வி சொல்லிக் கொடுக்குறங்கிற பெயர்ல மறைமுகமாக குலக்கல்வி திட்டம் வரும் ஆபத்து இருக்கு அப்படிங்கிறாரு. நான்காவதாக ஏழைகளுக்கு ஒரு கல்வி, பணக்காரர்களுக்கு ஒரு கல்வியா? தனியார் பள்ளிக்கூடங்கள்ல அமைச்சர்களுடைய குழந்தைகள், அவங்கெல்லாம் அரசியல்வாதிகளுடைய குழந்தைகள்லாம் படிக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும் அதெல்லாம் போய் சேரணுமா, ஏழைகளுக்கு போய் சேரக்கூடாதா? பாஜக ஏழைகளுடைய நலன்ல இருந்து தான் இந்த விஷயங்களை மும்மொழியை கொண்டு வராங்க, தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்க அப்படின்னு பாஜகவினர் இங்க வாதமிடுறாங்க. இந்த இடத்துல நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான். 1991க்கு பிறகு நம்முடைய இந்தியாவில் மாற்றப்பட்ட அந்த பொருளாதார கொள்கை, இதனாலதான் ஏழைகளுக்கு ஒரு கல்வி, பணக்காரர்களுக்கு ஒரு கல்வி அப்படின்னு இந்த மெத்தேடு மாறினதுங்க.
தனியார் பள்ளிகளுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. ஸோ நிறைய தனியார் கல்வி நிறுவனங்கள் வந்தாங்க, பணம் இருக்கிறவங்க அதில் போய் சேர்ந்தாங்க. இந்த சிஸ்டம் மாறினது இப்படிதான். சரி, இதை தடுக்கணும், சமத்துவ கல்வியை கொண்டு வரணும் அப்படின்னா ஒன்னே ஒன்று தாங்க, இந்த பொருளாதார கொள்கையை டோட்டலாக புதிய வடிவில் மாற்றணுங்க. தனியார் பள்ளிகளே இருக்கக்கூடாது, வேணாம் அப்படின்னா பார்லிமெண்ட்ல ஒரு பில் பாஸ் பண்ணா போதும், தனியார் பள்ளிகள் இல்லாம போயிடும், கல்வி அனைவருக்கும் பொதுவானதாகிடும், அரசு பள்ளிகள் மட்டுமே இருக்கும், இதுல எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துடுமே, சமத்துவ கல்வியும் உருவாகிடுமே அப்படின்னு பாஜக எந்த பாலை வீசினாங்களோ அதையே எடுத்து திருப்பி அவங்களை நோக்கியே அடிச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க திமுகவினர். அதாவது நம்முடைய சிஸ்டத்துல தனியார் பள்ளிகள் இயங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு, அதற்கான அனுமதி இருக்கு, அதனால எக்கச்சக்கமாக தனியார் பள்ளிகள் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு மாநிலத்துல மட்டும் அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த பள்ளிக்கூடங்கள்ல நிறுவனங்கள்ல கல்வியை கொடுக்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு மாநில அரசாங்கம் சொல்ல முடியாது. அதை தடுக்கணும் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க ஒரு பில்லை பாஸ் பண்ணி தடுத்துட்டு போலாமே தனியார் பள்ளி நிறுவனங்களை, கல்வி நிறுவனங்களை. அது எதை எதுக்கோ மசோதா கொண்டு வந்து சட்டத்தை கொண்டு வந்து நம்ம மேலெல்லாம் திணிக்கிறாங்களே மற்ற மாநிலங்கள் மேல, இதை செஞ்சுட்டு போலாமே அப்படின்னு அவங்க பாணியிலேயே பதிலடி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க திமுகவில் இருக்கக்கூடிய PTR ஆதரவாளர்கள். அடுத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய குழந்தைகள்லாம் எங்க படிக்கிறாங்க, அவங்கெல்லாம் 3 மொழிகளை படிக்கிறாங்களே அப்படின்னு ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. இதற்கு அவங்க பாணியிலேயே ஒரு பதிலை சொல்லணும். ஆனால் அதை சொல்ல விருப்பம் இல்லை, இருந்தாலும் நான் சொல்கிறேன் அவங்களுக்கு உரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நாங்கள் கேட்குறோம், யூனியன் மினிஸ்டர்ஸ் ஒன்றிய அமைச்சர்களில் எத்தனை பேர் தங்களுடைய பிள்ளைகளை அரசு பள்ளியில படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு அவங்க பாணியிலேயே திருப்பி அடிச்சிருக்காரு PTR. அது மட்டும் இல்லாம இங்க தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்கள் அரசு பள்ளிகளில் படிக்கிறாங்க. CBSE தனியார் பள்ளிகளில் பார்த்தோம்னா அந்த திட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் மாணவர்கள் தான் படிக்கிறாங்க. ஒரு பாலிசியையும் பர்சனல் லைஃபையும் கம்பேர் பண்றதே முதல்ல தப்புங்க. எங்களுடைய முதன்மையான அக்கறை எல்லாமே அரசு பள்ளிகளில் படிக்கின்ற சுமார் 1 கோடி மாணவ செல்வங்கள் குறித்து தாங்க அப்படின்னு அவங்களுடைய பாணியிலேயே எல்லாவற்றுக்கும் பதிலடி கொடுத்திருக்காரு PTR. அவருடைய இந்த பதிலடிகளை அகில இந்திய அளவில் பல்வேறு மொழிகள்லையும் மொழி மாற்றம் செய்தும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ பல்வேறு மாநிலங்கள்ல இருந்தும் பாஜகவுக்கான எதிர்ப்பு அரசியல் தீவிரமடைய PTR-ஐயும் பயன்படுத்தி இருக்கு திமுக தலைமை அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையும் போட்டுடைக்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை எக்ஸ்போஸ் பண்ணணும் என்பது பாஜகவுடைய மூவா இருக்கு. அகில இந்திய அளவில் பாஜகவுடைய அரசியலை அம்பலப்படுத்துவது திமுகவுடைய மூவா இருக்குங்க. அந்த வகையில் Amitshah வெர்சஸ் ஸ்டாலின் அப்படிங்கிற வார் மேலும் மேலும் மூர்க்கமடைகிறது, உக்கிரம் அடைகிறது. அதே நேரத்தில் சட்டம் ஒழுங்கு சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம், இரும்பு கரம் கொண்டு நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னா ஸ்டாலின் அரசாங்கம் சொல்வது வெறும் சப்பை கட்டாகத்தான் இருக்கு. அந்த அளவுக்கு மோசமான நிலையில சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் இருக்கு. இன்னொரு பக்கம் தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக மாணவ சமூகத்துடைய எதிர்காலம் சூப்பரா மாறிடும் என்று சொல்வதெல்லாமே மறைமுகமாக தங்களுடைய மொழி ஆதிக்கத்தை மும்மொழி என்கிற பெயர்ல இந்தி திணிப்பை கொண்டு வரக்கூடிய ஒரு முயற்சி தாங்க. மோடி அரசாங்கத்தின் முகமூடி கொஞ்சம் கொஞ்சமாக அவிழத் தொடங்கிவிட்டது அப்படின்னு மக்கள் இரண்டு கட்சியினரையும் விமர்சிக்கிறாங்க. புரிந்து கொள்வார்களா இரண்டு கட்சிகளுடைய தலைமையும்? மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.